மாண்பு உறுப்பினர் சிந்தனை செல்வன்.
மாண்பமை பேரவை தலைவர் அவர்களே, ஒரு இனம் தனது பொருளாதார வளத்தாலும் நிலப்பரப்பின் அளவாலும் மாத்திரமல்ல, தனது பண்பாட்டு மூலதனத்தாலும் தான் தன்னை ஒரு தேசிய இனமாக தலை நிமிர்த்திக் கொள்ள முடிகிறது. அந்த அடிப்படையில் இந்திய ஒன்றியத்திற்குள் அடங்கியிருக்கிற, இந்திய ஒன்றியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற தனித்துவமான தேசிய இனமாக இந்த தமிழர்கள் தலை நிமிர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களது பங்களிப்பு மகத்தானது என்பதை இந்த அவையிலே மீண்டும் குறிப்பிட விரும்புகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் மாண்புமை தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து கலைஞர் அவர்களின் பெயரால் இங்கே ஒரு மொழியியல் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்ததை நினைவு கூர்ந்து இன்று அந்த கோரிக்கை நனவாகி இருக்கிறது என்பதற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் எனது நன்றி இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, பயங்கரவாதத்தையும் வன்முறையும் எதிர்கொள்வதற்கு ஆயுதம் தாங்கிய படைகள், காவல்துறை, இராணுவம் போன்ற படைகள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு குடிமகனுடைய இதயத்திலும் இருக்கிற நீதிக்கான தாகம் இருக்கிறதே, அந்த தாகம் மிக அடிப்படையானது என்பதை உணர்த்தக்கூடிய வகையில பகல்காமனுடைய பச்சை புல்வெளிகளில பாமர மக்களுடைய சாதாரண அப்பாவிகளுடைய ரத்தம் பரவிய போது ஒரே ஒருவன் மாத்திரம் எதிர்த்து போராடி தன்னுடைய இன்னுயிரை நீந்தான். குதிரை சவாரி செய்யக்கூடிய அந்த சுற்றுலா பணியிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற சையத் அதில் உசன் ஷா அவர்கள் அந்த பயங்கரவாதியினுடைய கையிலே இருக்கிற துப்பாக்கியை பிடுங்கிய போராட்ட களத்தில் தன்னுயிரை நீத்தான். அந்த அருமை உறவுக்கு, அந்த உடன்பிறப்புக்கு இந்த அவையிலே இருந்து எனது வீர வணக்கத்தை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, பல்வேறு கோரிக்கைகளை தயார் செய்து கொண்டு வந்தோம். ஆனால் காலையிலேயே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பல அறிவிப்புகளை சொல்லிவிட்டதால் நாங்கள் தயாரித்த பல ஏடுகளை கீழே வைக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி முத்தான அறிவிப்புகளை அவர் தந்திருக்கிறார். ஒரு சில அம்சங்களை மாத்திரம் இந்த அவையிலே நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அரசு நிலைகளிலே இருக்கக்கூடிய இளநிலை உதவியாளர்கள் என்பது ஒரு என்ட்ரி பொசிஷன். அதை போலவே காவல்துறையை பொறுத்தவரையிலே இரண்டாம் நிலை காவலர் என்பது ஒரு என்ட்ரி பொசிஷன். ஆனால் இரண்டாம் நிலை காவலர்களுக்கு பதினெட்டாயிரத்தி எழுநூறு அடிப்படை சம்பளமாகவும், மூளை உழைப்போடு தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய இளநிலை உதவியாளர்கள் அலுவலக பணிகளிலே இருக்கிறவர்களுக்கு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் என இந்த எண்ணிலே சில வேறுபாடுகள் இருக்கலாம், இவர்களுக்கு கூடுதலாக வழங்கப்படுகிறது. ஆகவே இந்த என்ட்ரி லெவல் என்று சொல்லப்படுகிற இடத்திலே அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் வழங்கப்படுவதைப் போல இரண்டாம் நிலை காவலர்களுக்கும் உரிய இணையான ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என நான் கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு முன்னாலே இருந்த உறுப்பினர்கள் அதை தொடர்ந்து சொன்னார்கள். ஏழு ஆண்டு காலம் நிறைவு செய்தால் முதல் நிலை காவலர், பத்தாண்டு காலம் நிறைவு செய்தால் தலைமை காவலர், இருபது ஆண்டு காலம் நிறைவு செய்தால் சிறப்பு உதவி ஆய்வாளர் என்கிற இந்த பணி உயர்வுகள், பதவி உயர்வுகள் மீண்டும் கரிசனத்தோடு பரிசீலிக்கப்பட வேண்டும், அந்த உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்று நான் மாண்புமிகு தமிழக முதல்வரை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, நான் பல்வேறு காவலர்களிடத்திலே பல தொடர்புகள் செய்து என்ன கோரிக்கைகள் இருக்கிறது என்று கேட்டபோது எல்லோரும் என்னிடத்திலே சொன்னது, நம்முடைய முதல்வர் வந்த பிறகுதான் எங்களுக்கு வாரத்திற்கு ஒரு நாள் விடுமுறை என்பது வழங்கப்படுகிறது. அந்த உத்தரவை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பிறப்பித்தார். இந்த விடுமுறைகளை வழங்குவதற்கு ஒரு ரெகுலேஷன் அண்ட் கைட்லைன்ஸ் உருவாக்கப்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளை இவர்கள் வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, இந்த நேரத்திலே பணிவோடு என்னுடைய சகோதரிகளை மனதில் வைத்துக் கொண்டு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன். பெண் காவலர்கள் மாதவிடாய் காலங்களிலே அவர்களுக்கு விடுப்பு வழங்க வேண்டும் அல்லது இலகு பணி வழங்கப்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் நான் முன்வைக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, காவல் நிலையங்களிலே தூய்மை பணியாளர்கள் பணியாற்றுகிறார்கள். இந்த இடத்திற்கு வந்தவுடனேயே பேரவைக்கு வருகிறோம். இந்த பேரவை அவ்வளவு தூய்மையாக இருக்கிறது. அதை போலவே ஒவ்வொரு இடமும் தூய்மையாக இருந்தால்தான் அந்த பணிகளையே தொடங்க முடியும். ஆகவே காவல் நிலையம் தனது பணிகளை தொடங்குவதற்கு முன்னதாகவே தூய்மை பணியாளர்கள் வந்து காவல் நிலையத்தை தூய்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே கருணை மிகுந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த தூய்மை காவலர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாயாவது ஒரு தொகுப்பு நிதியை வழங்க வேண்டும். அங்கு மாத்திரமல்ல, மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, உங்களது கவனத்திற்கும் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களுடைய கவனத்திற்கும் சட்டப்பேரவை செயலாளர் மதிப்பிற்குரிய முனைவர் சீனிவாசன் அவர்களது கவனத்திற்கும் நான் ஒன்றை கொண்டு வர விரும்புகிறேன். நம்முடைய சட்டப்பேரவை தலைமைச் செயலகத்திலே பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்கள் இங்கே உள்ளே வருகிறார்கள் என்று சொன்னால் தூய்மை பணியாளர்கள் என்கிற இடத்திலே வந்து தூய்மை பணியாளர்களாகவே அவர்கள் பணி ஓய்வு பெற வேண்டியிருக்கிறது. அதற்கு தூய்மை பணி என்பது எதற்குமான ஃபீடர் கேட்டகரி அல்ல என்கிற விதிகள் இருப்பதாக நான் அறிய விரும்புகிறேன். ஆகவே தூய்மை பணியாளர்களுக்கு இங்கே தலைமைச் செயலகம், சட்டப்பேரவை செயலகம் உள்ளிட்ட பகுதிகளில் பணியாற்றுகிற தூய்மை பணியாளர்களுக்கு அவர்களது கல்வி தகுதியின் அடிப்படையில் பதவி உயர்வை வழங்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர்களே, காவல் நிலையத்திலே இன்ஸ்பெக்டர் என்கிற அந்த தகுதிக்கு மேலே சொந்த வாகனங்களை பயன்படுத்துகிறார், அரசு வாகனங்களை பயன்படுத்துகிறார்கள். அதற்கான வாகனப்படி வழங்கப்படுகிறது. ஆனால் சொந்த வாகனங்களை பயன்படுத்துகிற காவலர்களுக்கு உரிய அலவன்ஸ் ஒரு ஐந்து லிட்டர் என்கிற அளவிலே ஒரு அலவன்ஸ் வழங்கப்படுகிறது, அது உயர்த்தி வழங்கப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, எனக்கு முன்னே உரையாற்றிய உறுப்பினர்கள் சொன்னதைப் போல அந்த இடிஆர் அலவன்ஸ் என்று சொல்கிறீர்கள், அது பல ஆண்டுகளுக்கு முன்னாலே, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நிர்ணயிக்கப்பட்டது. அதை உயர்த்தி தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ஊர்காவல் படையினர் என்கிற ஒரு அமைப்பு அங்கே இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஊர்காவல் படையினருக்கு மாதம் ஒன்றுக்கு ஐந்து நாள் மாத்திரமே வேலை, அதில் வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே சம்பளம் என்கிற நிலை இருக்கிறது. ஊர்காவல் படையினருக்கு மாதம் பதினைந்து நாட்களாவது வேலை தரப்பட வேண்டும். ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாயாவது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்கிற வேண்டுகோளை அன்போடு நான் முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, சீர்திரு கோரிக்கைகள் தொடர்பில் நான் சில கருத்துக்களை சொன்னேன். சீர்திருத்தங்கள் தொடர்பில் ஒரு சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுது பல்வேறு புதிய மாவட்டங்கள் உருவாகி இருக்கின்றன, புதிய மாநகராட்சிகள் உருவாகி இருக்கிறது. புதிய மாநகராட்சிகள் சற்றேறக்குறைய இருபத்தி ஐந்து உருவாகி இருக்கிறது. ஆனால் ஏழு காவல் ஆணையரகங்கள் தான் இருக்கின்றன. ஆகவே உயர்த்தப்பட்ட மாநகராட்சிகளுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற வகையிலே மாநகராட்சி காவல் ஆணையரகங்களை அரசு உருவாக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். போதை ஒழிப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு சிறப்பு அமைப்பை தமிழக காவல்துறை கருதி பார்க்க வேண்டும். இப்பொழுது நான்கு ஜோனாக பிரிக்கப்பட்டிருக்கிறது காவல்துறை, அது போதாது, ஒரு ஆறு ஜோனாகவாவது காவல்துறையை நாம் பிரிக்க வேண்டும். அதை போலவே பல்வேறு காவல் நிலையங்கள் அப்கிரேடேஷனுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. அவற்றை காவல்துறை கனிவோடு கருதி பார்க்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாயிரத்தி பதினெட்டிலே விட்னஸ் புரொடெக்ஷன் ஸ்கீமை இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நம்முடைய உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டுதலை தந்திருக்கிறது. அதன் மீதும் அருள் கூர்ந்து நம்முடைய மாண்புமிகு முதல்வர்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, மனித உரிமைக்காக செயல்படக்கூடியவர்களை அருள் கூர்ந்து காவல்துறையினுடைய இன்னொரு அங்கமாக பார்க்கணும். காவல்துறை அவர்களை எதிராக பார்க்கக்கூடாது, அவர்களுக்கான ஒரு நலவாரியத்தை கருதி பார்க்க வேண்டும். மனித உரிமைக்காக செயல்படுகிற பல்வேறு என்ஜிஓக்களில் இருக்கிற செயல்பாட்டாளர்களுக்கு ஒரு தனி நலவாரியத்தை உருவாக்க வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்தில் பணிவோடு நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்திய அளவில் எல்லாவற்றிற்கும் மாடல் தமிழ்நாடு தான், எங்கள் திராவிட மாடல் ஆட்சி தான் என்பதை தொடர்ந்து நாம் நிலைநிறுத்தி வருகிறோம். அதே போலவே காவல்துறையிலும் அந்த நிலை உருவாக வேண்டும். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், சாதாரண மக்களிடத்திலிருந்து தான் காவலர்கள் பணியமர்த்தம் செய்யப்படுகிறார்கள். அப்ப சாதாரண மக்களிடத்தில் இருக்கிற சாதிய சிந்தனை காவலர்களிடத்திலும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதை தப்பா சொல்ல முடியாது. அப்ப அவங்கள டீகாஸ்ட் பண்றதுக்கு நாம என்ன ப்ரோக்ராமை கொடுக்க போறோம்? அந்த ட்ரைனிங்ல தொடங்கி அவங்களுடைய குடியிருப்பிலிருந்து அவங்கள டீகாஸ்ட் பண்றதுக்கான ஒரு தொடர்ச்சியான முயற்சியை காவல்துறை கருதி பார்க்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இது மிக மிக முக்கியமான ஒன்று. இப்போ நாம் ஏற்கனவே வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக தான் எல்லா ரெக்ரூட்மெண்ட்டையும் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ எல்லாமே வந்து தேர்வு வாரியங்கள் மூலமாக நடத்தப்படுது. வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக ரெக்ரூட்மெண்ட் இருந்தப்போ அதில் வந்து கலப்பு மண தம்பதிகளுக்கு முன்னுரிமை இருந்துச்சு. ஆனால் அது அப்படியே எல்லா முன்னுரிமைகளும் அப்படியே இருக்கு. ஆனால் அது வந்து பணியாளர் தேர்வு வாரியங்களுக்கு இடம் மாறிய பிறகு இந்த இது வந்து இந்த முன்னுரிமை என்பது எப்படி இந்த ஒன்று மட்டும் காணாமல் போயிருக்கிறது என்கிற கேள்வி பணிவோடு இந்த மன்றத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கலப்பு மண தம்பதிகளுக்கு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இருந்தது. பல்வேறு ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் தேர்வு வாரியங்கள் அப்படியே கேரி ஆகிருக்கு. ஆனால் வந்து இந்த கலப்பு மண தம்பதியினருக்கான முன்னுரிமை என்பது மாத்திரம் வரல என்பதை.
கலப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதியினருக்கு அரசின் வேலைவாய்ப்புகளின் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் போது முன்னுரிமை வழங்குவது குறித்து ஏற்கனவே அரசாணை எண் தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறையினால் இருபத்தி நாலு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஆணையில் வெளியிடப்பட்டு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து அரசாணை எண் நூற்றி இருபத்தி ரெண்டு மனிதவள மேலாண்மைத்துறையினால் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலும் வேலை வாய்ப்புகளில் முன்னுரிமை வழங்குவதை உறுதி செய்தது. இருப்பினும் முன்னுரிமையை பொறுத்தவரையில் சமூக மாற்றத்தினை ஊக்குவிக்கும் வகையில் வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமும் நாளிதழ்களில் விளம்பரம் செய்தும் நிரப்பப்படும் பணியிடங்களில் அளிக்கப்படும் கலப்பு மண தம்பதியருக்கான ஒரு சலுகையாகும். சாதியை ஒழிக்க சமத்துவம் பேண சுயமரியாதை திருமணத்தின் அவசியத்தை தனது கடைசி மூச்சு வரை உரக்கச் சொன்ன தந்தை பெரியாரின் கனவை அரை நூற்றாண்டுக்கு முன்பே சட்டப்பூர்வமாக்கிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் வழியில் திராவிட மாடல் அரசை நடத்தி ஏராளமான சமூக நீதிக்கான திட்டங்களையும் சட்டங்களையும் கொண்டு வருபவர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் அரசு பணியில் உரிய பிரதிநிதித்துவம் அளிப்பதற்கேதுவாக அரசு பணி நியமனங்களில் இட ஒதுக்கீட்டு முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. எனவே முன்னுரிமையினை இட ஒதுக்கீடாக கருத இயலாது. அது ஒரு சலுகையாக மட்டுமே அளிக்கப்படுவதால் இதனை அரசு பணியாளர் தேர்வு முகமைக்கு நீ நீடிப்பது குறித்து சட்டத்துறையின் கருத்துரு பெற்று அதன் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்று உரிய முடிவுகள் மேற்கொள்ளப்படும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
காட்டுமன்னார் கோவில் இருக்கக்கூடிய காவல் நிலையம் வந்து மிக அதிகமான கிராமங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. ஆகவே முட்டத்தை தலைமையாக கொண்டு ஒரு கூடுதல் காவல் நிலையம் வேண்டும். இன்னைக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சே சமத்துவமும் எளிய மக்கள் பால் அன்பும் தான். முத்துக்குமார சுவாமி பிள்ளைகள் ஒருத்தர் தன்னுடைய ஐம்பது ஏக்கர் நிலத்தை காட்டுமன்னார் கோவிலில் ஆதிதிராவிட மக்கள் பழங்குடி மக்களுக்காக பயன்படுத்தணும்னு அரசாங்கத்துக்கு எழுதி வச்சிட்டார். அந்த இடம் பதினைந்து ஆண்டுகள் அப்படியே முட்புதராக கிடக்குது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அந்த இடத்தை ஒரு பயன்பாட்டுக்கு கொண்டு வருகிற வகையில் சிறு தொழில்கள், திறன் பயிற்சி மேம்பாட்டு அமைப்புகளை உருவாக்குவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கருணையோடு இதை பரிசீலிக்க வேண்டும். வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் திரு sinthanaiselvan அவர்கள் இங்கு உரையாற்றுகிற போது காவலர்களுடைய விடுமுறை பற்றி குறிப்பிட்டு சொன்னார்கள். இரண்டாம் நிலை காவலர்கள் முதல் தலைமை காவலர்கள் வரை நான்கு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நாட்கள் வார விடுமுறையும், எஸ்எஸ்ஐ மற்றும் உதவி ஆய்வாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வீதம் அறுபத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. மிக முக்கியமான சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு பணிகள் உள்ள காலங்களில் மட்டும் அவரே குறிப்பிட்டு சொன்னார், தவிர்க்க இயலாத காரணங்களால் சில வேளைகளில் வார விடுமுறை அளிக்க முடியாமல் போகிறது. உண்மைதான். மற்றபடி வழக்கமான காலங்களில் வார விடுமுறை நடைமுறையில் இருந்து வருகிறது. அதேபோல் ஊதிய முரண்பாடு பற்றியும் குறிப்பிட்டு சொன்னார். அதை பொறுத்தவரையிலே காவல்துறையில் காவல் ஆளுநர்களாக பணியமர்த்தப்பட்டு பதவி உயர்வு மற்றும் பல்வேறு நிலைகளில் காவல் ஆளுநர்களுக்கு இடையேயான ஊதிய முரண்பாடுகள், ஊதிய குழு அறிமுகத்தால் வரும் ஊதிய முரண்பாடு தவிர்த்து தொடர்பான கருத்துருக்கள் சம்பந்தப்பட்ட காவல் அலுவலர்களிருந்து இருந்து பெறப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டு அரசின் பரிசீலனையில் இருக்கிறது. அதேபோல் காவலர்கள் பணி உயர்வு பற்றி குறிப்பிட்டு சொன்னார். இது தொடர்பாக அந்தந்த காவலர்கள் பணியாற்ற அந்தந்த மாவட்டம், மாநகரத்தில் உள்ள எஸ்பி மற்றும் ஆணையர்கள் தான் முடிவெடுக்க விதிகளில் இடம் உள்ளது. எனவே மாநில அளவில் ஒரே வகையான ஸ்டேட் சீனியாரிட்டி அடிப்படையில் பதவி உயர்வு வழங்குவதற்கு தற்போதைய விதிகளில் இடமில்லாத நிலை நிலவுகிறது என்பதையும் மாண்பு உறுப்பினருக்கு தங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.